வணக்கம். இந்த எல்லாம் 1993ஆம் ஆண்டு நடந்த வரலாற்று சிறப்புமிக்க பூநகரி சமர், அதாவது ஆபரேஷன் ஃப்ராக் லீப் பற்றி தான் விரிவாக பார்க்க போறோம். அதாவது எப்படி முதன் முதலாக கடல் மற்றும் தரை என ஈரடுக்கு தாக்குதலை புலிகள் திட்டமிட்டு வெற்றிகரமாக நடத்தி முடித்தனர் என்பதையும், எப்படி முதன் முதலாக இராணுவத்தின் 2 டாங்கிகளை புலிகள் கைப்பற்றினர் என்பதையும், அதே போல நாகதேவன் துறையில் கடற்படை தளத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த 3 விசையுந்து படகுகளை கைப்பற்றி கடற்புலிகளின் வளர்ச்சிக்கு எப்படி வித்திட்டனர், இந்த சமரின் போது பிரிகேடியர் தமிழ்ச்செல்வன் மற்றும் பிரிகேடியர் சொர்ணம் எப்படி காயமடைந்தனர் உட்பட பல விஷயங்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம கட்சி பாருங்க. இந்த வீடியோ லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பின்னணி 1990ஆம் ஆண்டு ஜூன் மாதம் இரண்டாம் கட்ட போர் தொடங்கிய பின் பொருளாதார ரீதியாக இராணுவம் யாழ்குடாவை முற்றுகைக்குள் கொண்டு வருகிறது. இதனால் போராளிகள் உட்பட அனைவரும் வன்னிக்கு சென்று திரும்ப யாழ் நீரிலே கடந்துதான் செல்ல வேண்டும். இதன் இரண்டு பக்கமும், அதாவது ஆனையிறவு மற்றும் பூநகரியில் கூட்டுப்படை தளத்தை அமைத்து நீரேரி ஊடாக செல்லும் கடற்புலி படகுகளை நோக்கி இரண்டு தளத்திலிருந்தும் இராணுவம் தாக்குதல் நடத்தும். பதிலுக்கு கடற்புலிகளும் தாக்குதல் நடத்துவார்கள். இதனால் இந்த நீரேரி பகுதியில் அடிக்கடி துப்பாக்கி சூடு சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்குமாம். நீரேரியில் கிளாலி பகுதியில் கடற்புலிகள் படகு தளம் ஒன்று இருந்தது. இந்த பகுதி ஊடாக தான் கடற்புலிகளின் வன்னி பயணம் ஆரம்பமாகும். அதே போல வன்னியிலிருந்து வரும் படகுகளும் கரையை தொடும் பகுதி இதுதான். கடற்புலிகள் இந்த படகு தளத்தை கைப்பற்றிவிட்டால் யாழ்குடாவில் உள்ள புலிகளை முழுமையாக வன்னியிலிருந்து பிரித்து ஒரு பாரிய முற்றுகை போரை நடத்தி வீழ்த்திவிடலாம் என்று எண்ணிய இராணுவம் ஆபரேஷன் யாழ்தேவியை நடத்தியது. ஆனால் இதனை புலிகள் முறியடித்தனர். இதனை புலப்படை சமர் என்றும் கூறுவர். கீழாலி நீரேரி மீதான புலிகளின் கட்டுப்பாட்டை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்று மட்டுமல்லாமல் எதிர்காலத்தில் யாழ்குடா மீது இராணுவம் படையெடுப்பு நடத்தும் போது பூநகரி கூட்டுப்படைத்தளம் அதில் முக்கிய பங்கு வகிக்கும் என்பதாலும் அதற்கு புலிகள் குறிவைத்தனர். அதனுடன் சேர்த்து அங்கு குவித்து வைக்கப்பட்டிருந்த பெருமளவில் இராணுவ தளவாடங்களையும் புலிகள் கைப்பற்ற திட்டமிட்டனர். முகாமின் அமைப்பு 1993ஆம் ஆண்டு தாக்குதலுக்கு முன் இருந்த பூநகரி கூட்டுப்படை தளத்தின் அமைப்பு 33 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட இந்த முகாமில் தரைப்படை கப்பற்படையை சேர்ந்த 2560 வீரர்கள் குவித்து வைக்கப்பட்டிருந்தனர். நாகதேவன்துறை ஞானிமடம் பகுதியில் இருந்த கப்பற்படை தளத்தில் 350க்கும் மேற்பட்ட கப்பற்படையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். நீரேரி பக்கமாக நாகதேவன்துறை முதல் கௌதாரி முனை வரை 16 கிலோமீட்டர் நீளம் கொண்டதாக இந்த பூநகரி கூட்டுப்படைத்தளம் அமைக்கப்பட்டிருந்தது. அதே போல எதிர்பக்கமாக பள்ளிக்கூடா முதல் கௌதாரி முனை வரை இந்த கடல் எல்லை இருந்தது. இந்த கப்பற்படை தளத்தில் நவீன ரக ரேடர்கள், கண்காணிப்பு கருவிகள் பொருத்தப்பட்ட நீருந்து விசைப்படகுகள் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தன. இதனுடன் சேர்த்து சக்தி வாய்ந்த சர்ச் லைட் இங்கு பொருத்தப்பட்டிருந்தது. வெளிப்புறமாக 3 பக்கமும் கடலால் இந்த தளம் பாதுகாக்கப்பட்டிருந்தது. அதே போல இந்த தளத்தினுள் கவச வாகன படைப்பிரிவு, பீரங்கி படைப்பிரிவு, காலாட்படை பிரிவு, விசேட பயிற்சி பெற்ற சிறப்பு படைப்பிரிவு என ஏறத்தாழ 2200 இராணுவத்தினர் 5 முகாம்களையும் பல மினி முகாம்களையும் காவல் அரண்களையும் அமைத்து பாதுகாத்து வந்தனர். பூநகரி தளத்தை பொறுத்தவரை அப்பொழுது பிரதான முகாம்களாக இருந்தது வில்லடி கட்டளை முகாம், நாகதேவன்துறை படகு தளம், ஞானிமடம் கப்பற்படை தளம், கூமார் என்னும் இடத்தில் இறங்குதுறை வசதியுடன் இருந்த பகுதியை சுற்றி ஒரு முகாம், ஆலடி முகாம், பள்ளிக்கூடா முகாம், கூமருக்கும் பள்ளிக்கூடாவிற்கும் இடையில் களஞ்சிய முகாம், இதனுடன் சேர்த்து சில மினி முகாம்களையும் பல அவதானிப்பு நிலைகளையும் நூற்றுக்கணக்கான காவல் அரண்களையும் கொண்டதாக இந்த பூநகரி கூட்டுப்படைத்தளம் இருந்தது. இந்த காவல் நிலைகளை சுற்றி கம்பி சுருள்கள், மிதிவெடிகள், மண் அணைகள் என்று பலமான தற்காப்பு நடவடிக்கைகளும் செய்யப்பட்டிருந்தது. 3 திசைகளில் கடலால் சூழப்பட்ட இந்த கூட்டுப்படைத்தளத்தில் கூமர் முகாம் இருந்த பகுதியில் ஊடாகத்தான் உணவு மற்றும் ஏனைய விநியோகம் நடக்கும். ஏனெனில் அங்கு மட்டும்தான் கடல் சற்று ஆழமாக இருந்ததால் அந்த இறங்குத்துறை ஊடாக கடல் வழி விநியோகம் நடைபெறும். அதனால்தான் இந்த முகாமை சுற்றி பலமான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. கடற்கரையில் இருந்த தொடர் காவல் அரண்களுக்கு முன்னால் 5 அடி உயரத்தில் மண் அணைகளும் அதற்கு முன்னாலும் 2 அல்லது 3 வரிசைகளில் முள்கம்பி வேலிகள் அமைக்கப்பட்டிருந்தது. அது மட்டுமல்ல, பல பகுதிகளில் கரையை தாண்டி கடலிலும் முள்கம்பி வேலிகள் போடப்பட்டிருந்தது. 3 பக்கமும் கடலால் சூழப்பட்டதுதான் இந்த கூட்டுப்படைத்தளத்தின் மிகப்பெரிய பலமாக இருந்தது. ஏனெனில் கூட்டுப்படைத்தளம் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்படும் போது ஆனையிறவு, மண்டைத்தீவு, மன்னார் போன்ற பகுதிகள் ஊடாக கடல் வழியாக உதவிகளை எளிதாக கிடைக்க வாய்ப்பிருந்தது. 3 திசைகளால் கடலால் சூழப்பட்டிருந்த இந்த தளம் மீது தரைவழி தாக்குதல் நடத்தக்கூடியதாக இருந்த பகுதி ஞானி மடத்திலிருந்து பள்ளிக்கூடா வரையிலான 7 கிலோமீட்டர் நிலம் கொண்ட காவலரன் பகுதி மட்டுமாகும். சமர்க்கள நாயகன் பிரிகேடியர் பால்ராஜ் அவர்கள் பூநகரி சமருக்கான பயிற்சிகள் அனைத்தும் யாழ் தென்மராட்சி பகுதியில் அமைக்கப்பட்டிருந்த மாதிரி முகாமில் நடைபெற்றது. பயிற்சி அனைத்தும் பிரிகேடியர் பால்ராஜ் அவர்களின் தலைமையில் நடந்தது. ஆனால் எதிர்பாராத விதமாக யாழ்தேவி நடவடிக்கைக்கு எதிரான சமரில் அவர் காயம் அடைந்ததால் இந்த சமரில் அவரால் ஈடுபட முடியவில்லை. தாக்குதல் தவளை பாய்ச்சல் அல்லது பூநகரி சமரை பொறுத்தவரை தலைவர் இந்த சமரை நேரடியாகவே நெறிப்படுத்தினார். மூத்த தளபதி பிரிகேடியர் பொட்டம்மான் அவர்கள் இந்த சமரின் ஒருங்கிணைப்பு தளபதியாக செயல்பட்டார். அதே போல தரை சண்டைகளை பிரிகேடியர் சொர்ணம் அவர்களும் கடற் சண்டைகளை கடற்புலிகளின் சிறப்பு தளபதி பிரிகேடியர் சூசை அவர்களும் வழி நடத்தினர். இந்த சமரில் எல்லா மாவட்ட தாக்குதல் அணிகளும் ஈடுபடுத்தப்பட்டது. குறிப்பாக தளபதி ஜனா அவர்களின் தலைமையின் கீழ் சமரில் பெண் போராளிகள் ஈடுபடுத்தப்பட்டனர். ஈழப் போராட்ட வரலாற்றில் முதன்முறையாக பெண் போராளிகள் வேவு நடவடிக்கையிலும் இந்த சமரில் தான் ஈடுபடுத்தப்பட்டனர். அதே போல வன்னி மாவட்ட தாக்குதல் அணிகளை வன்னி மாவட்ட சிறப்பு தளபதி பிரிகேடியர் தீபன் அவர்களும், முல்லை மாவட்ட தாக்குதல் அணிகளை முல்லை மாவட்ட சிறப்பு தளபதி லெப்டினன்ட் கேர்னல் அன்பு அவர்களும் வழி நடத்தினர்.
அதே போல யாழ் மாவட்ட தாக்குதல் அணிகளை யாழ் மாவட்ட சிறப்பு தளபதி செல்வராசா அவர்களும், மன்னார் மாவட்ட தாக்குதல் அணிகளை மன்னார் மாவட்ட சிறப்பு தளபதி ஜான் அவர்களும் வழிநடத்தினர். மட்டு அம்பாறை தாக்குதல் அணிகளை பிரிகேடியர் பானு அவர்களும் கருணா அவர்களும் வழிநடத்தினர். வீரச்சாவடையும் போராளிகளின் வித்துடல்களையும் காயமடையும் போராளிகளையும் பின்னுக்கு கொண்டு வருவது, இராணுவத்திடமிருந்து கைப்பற்றப்படும் ஆயுதங்களை சேகரித்து வெளியே கொண்டு வருவது, போராளிகளுக்கு உணவு தண்ணீர் வழங்குவது போன்ற பணிகளை துணைப்படை கவனித்துக் கொண்டன. அதற்காக மிகப்பெரிய அளவில் உளவு இயந்திரங்களை புலிகள் அந்த பகுதியில் குவித்து வைத்திருந்தன. அதே போல வெளிக்கள நடவடிக்கைகளை இயக்கத்தின் அரசியல் துறை பொறுப்பாளராக இருந்த பிரிகேடியர் தமிழ்செல்வன் அவர்கள் கவனித்துக் கொண்டார். புலிகள் பூநகரி கூட்டுப்படை தளத்தை தாக்கப் போகிறார்கள் என்பது இராணுவத்துக்கு தெரியும். ஆனாலும் அப்பொழுது இருந்த கடற்புலிகளால் கரையோரமாக இருக்கும் கப்பற்படை நிலைகள் மீது கடல் கொரில்லா தாக்குதல் மட்டுமே நடத்த முடியுமே தவிர உதவிக்கு வரும் கப்பற்படையை நடுக்கடலில், அதாவது கடல் நீரில் நீண்ட நேரம் வழிமறித்து கடல் சண்டையில் ஈடுபட முடியாது என்று அரசு படைகள் பெரிதும் நம்பினர். இதனால் பூநகரி கூட்டுப்படை தளம் தாக்குதலுக்கு உள்ளானாலும் கடல் வழியாக உதவிகளை எளிதாக விரைவாக அனுப்பி அந்த தாக்குதலை முறியடித்து விடலாம் என்ற எண்ணம் அரசு படைகளிடம் மேலோங்கி இருந்தது. அதே போல மலனார் மண்கிண்டி மலையில் நடத்தப்பட்ட இதயபூமி ஒன்று நடவடிக்கையின் போது கைப்பற்றப்பட்ட ஆயுதங்களை புலிகள் இந்த சமரில் பயன்படுத்தினர். 1993ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 10ஆம் தேதி இரவு ஏறத்தாழ 10:30 மணி அளவில் தாக்குதல் அணிகள் அனைத்தும் பூநகரி காவல் அரண்களை நெருங்கி இருந்தன. நீரிலும் கடற்புலிகளின் தாக்குதல் படகுகள் ரகசியமாக நகர்ந்து பாதுகாப்பான தூரத்தில் தயாராக நின்றன. தாக்குதல் அணிகளுக்கு பின்னால் பாதுகாப்பான தூரத்தில் மக்கள் படை அணிகளும் தயாராக நின்றன. இந்த சமர் இருடக தாக்குதல், அதாவது தரை மற்றும் கடல் ஊடான தாக்குதலை கொண்டிருந்ததால் அதற்கு குறியீடாக தலைவர் இதற்கு இருடக உயிரினமான தவளையின் பெயரை சூட்டியிருந்தார். நள்ளிரவு தாண்டி, அதாவது நவம்பர் 10ஆம் தேதி காலை 1:30 மணி அளவில் வரலாற்று சிறப்பு வாய்ந்த பூநகரி சமர் தொடங்கியது. சமர் தொடங்கிய உடனே சம நேரத்தில் தரை மற்றும் கடலில் இராணுவ மற்றும் கப்பற்படை காவல் அரண்களை போராளிகள் தாக்க ஆரம்பித்தனர். நீரடி ஊடாக கப்பற்படையின் முள்வெளியை தகர்த்து முன்னேறிய கடற்புலி படகுகள் கரையில் தாக்குதல் அணிகளை தரையிறக்க ஆரம்பித்தனர். சமர் தொடங்குவதற்கு முன்பே தளத்தினுள் ஊடுருவியிருந்த விசேட தாக்குதல் அணி ஒன்று விரைந்து சென்று தளத்தின் மோட்டார் ஏவுதளம், ஆயுத களஞ்சியம், டாங்கி நிலையம் ஆகியவற்றை தாக்கினர். அது மட்டுமில்ல, நீண்ட காவல் அரணில் இருந்த பல மெஷின் கன்னர் பாயிண்ட்ஸ், அதாவது இயந்திர துப்பாக்கி நிலைகளையும் செயலிழக்க செய்தனர். இதனால் வெளியில் நின்ற தாக்குதல் அணிகளால் எளிதாக பல இடங்களில் தளத்தின் காவல் அரண்களை தகர்த்து உள்ளே நுழைய முடிந்தது. ஆனால் எல்லா பகுதியிலும் சண்டை அப்படி இருந்திருக்கவில்லை. குறிப்பாக லெப்டினன்ட் கேர்னல் குணா அவர்கள் ஒரு விசேட தாக்குதல் அணியை வழிநடத்தியவாறு ஒரு பகுதியில் விரைந்து நுழைகிறார். அந்த பகுதியில் இருந்த இராணுவ அணி பின்வாங்கிய நிலையில் தந்திரமாக செயல்பட்ட இராணுவ வீரர்கள் பக்கவாட்டாக நகர்ந்து லெப்டினன்ட் கேர்னல் குணா அவர்களது அணியை பின்பக்கமாக தாக்க ஆரம்பித்தது. இதனை சற்றும் எதிர்பார்க்காத லெப்டினன்ட் கேர்னல் குணா அவர்கள் குண்டடிப்பட்டு சரிகிறார். அதாவது அந்த வரலாற்று பூநகரி சமரின் முதல் களபலியாக அவர் வீரச்சாவடைகிறார். லெப்டினன்ட் கேர்னல் குணா அவர்களைப் போலவே சைபர் அணியில் இணைந்து ஒரு பகுதியில் முதல் அணியாக உள்நுழைந்த கேப்டன் மயூரன் அவர்கள் வீரச்சாவினை தழுவிக்கொள்கிறார். இவர் தலைவரின் மெய் பாதுகாவலராக இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இவருக்கு மரியாதை செலுத்தும் விதமாக தலைவர் இயக்கத்தின் பதுங்கி சுடும் அணி, அதாவது ஸ்னைப்பர் அணிக்கு மயூரன் பதுங்கி சுடும் அணி என்று பெயர் சூட்டியிருந்தார். தரை சண்டை போலவே சம நேரத்தில் கடலில் சண்டை ஆரம்பித்த கடற்புலிகள் அங்கும் பல சாதனைகளை நிகழ்த்தினர். கடற் சண்டைக்கு கடற்புலிகளை வழி அனுப்பி வைத்த தலைவர் அவர்கள், உங்களை நம்பியே தரையில் நமது போராளிகள் போரிடுகிறார்கள். சமர் முடிந்து அவர்கள் முற்றாக வெளியேறும் வரை நேவி இறங்காமல் பாதுகாக்க வேண்டிய பெரும்பொறுப்பு உங்களிடம் உள்ளது என கூறி அனுப்பியிருந்தார். 1:30 மணிக்கு சண்டை தொடங்கிய உடனே கடற்புலிகள் தாக்குதல் படகுகள் கப்பற்படை கடலிலும் விரித்து வைத்த முள்வெளியை தகர்த்து உள்ளே நுழைந்து கரையோரமாக கப்பற்படை அமைத்திருந்த தொடர் காவல் அரண்களை தாக்க ஆரம்பித்தனர். பல இடங்களில் கப்பற்படையை பின்வாங்க செய்து தரை தாக்குதல் அணிகளை கடற்புலிகள் தரையிறக்கிக் கொண்டிருந்தனர். ஆனால் கடற்புலிகளின் பிரதான இலக்கு ஞானி மடத்தில் இருந்த கப்பற்படை தளமும் அதை அண்டிய நாகதேவன்துறையில் இருந்த படகு தளமும் ஆகும். நாகதேவன்துறை பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த 5 விசைப்படகுகளை கைப்பற்றுவது இந்த தவளை பாய்ச்சல் நடவடிக்கையின் ஒரு முக்கிய திட்டங்களில் ஒன்றாக இருந்தது. கடலில் சமர் தொடங்கிய சிறிது நேரத்திலேயே கடற்புலிகளின் கமாண்டோ தாக்குதல் படகு ஒன்று ஞானிமடம் கப்பற்படை தளத்தை நோக்கி சீறி பாய்ந்தது. அதன் இலக்கு கப்பற்படை தளத்தில் இருந்த தொலைத்தொடர்பு கோபுரமும் ரேடார் நிலையமும் ஆகும். அந்த கடற்புலி கமாண்டோ வெற்றிகரமாக இலக்கை தாக்கினார். தரை தாக்குதல் போலவே கடலிலும் பெண் போராளிகள் புலிகளின் வெற்றியில் மிகப்பெரிய பங்கு வகித்தனர். உதாரணமாக லெப்டினன்ட் கேர்னல் பாமா அவர்கள் ஒரு தாக்குதல் படகின் பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டிருந்தார். அவரது இலக்கு நாகதேவன்துறையில் இருந்த 5 விசை படகுகளில் ஒன்றை கைப்பற்றுவதாகும். அதற்கேற்றாற் போல லெப்டினன்ட் கேர்னல் பாமா அவர்கள் தான் முதல் விசையுந்து படகினை கைப்பற்றி அதனை பாதுகாப்பாக பின்னால் கொண்டு வந்து சேர்த்தார். ஆனால் தொடர்ந்து நடந்த கடல் சண்டையில் அடுத்த நாள் லெப்டினன்ட் கேர்னல் பாமா அவர்கள் வீரச்சாவை தழுவிக்கொள்கிறார். ஆனாலும் திட்டமிட்டபடி நாகதேவன்துறை படகு தளத்தில் இருந்த 5 விசையுந்து படகுகளையும் கடற்புலிகள் கைப்பற்றி வரலாறு படைத்தனர். அதில் 2 படகுகள் சேதம் அடைந்தது. ஆனால் எஞ்சிய 3 விசைப்படகுகளும் பிற்காலத்தில் கடற்புலிகளின் இமாலய வளர்ச்சிக்கும் வரலாற்று கடற்சமர் வெற்றிக்கும் வழிவகுத்து கொடுத்தன. இதற்கு முன்பே 1992ஆம் ஆண்டு போராளிகள் யாழ் கப்பற்படை தளத்தில் இருந்த ஒரு விசையுந்து படகினை கடத்தி வந்தனர் என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. இது ஒரு திகைப்பூட்டும் தாக்குதல் என்றாலும் சமர் தொடங்கிய சிறிது நேரத்தில் காவல் அரணில் இருந்த இராணுவ வீரர்கள் சுதாரித்துக் கொண்டு முன்னேறும் போராளிகள் மீது கண்மூடித்தனமாக சுட ஆரம்பித்தனர். மகளிர் தாக்குதல் அணிகளை பொறுத்தவரை அவர்களிடம் ஏறத்தாழ 4 கிலோமீட்டர் நீளம் கொண்ட காவல் அரண்களை கைப்பற்றும் பொறுப்பு வழங்கப்பட்டிருந்தது. நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல முதன் முறையாக இந்த சமரில்தான் வேவு நடவடிக்கையிலும் பெண் போராளிகள் ஈடுபடுத்தப்பட்டனர். தாக்குதல் தொடங்கிய உடனே ஆண் போராளிகளுக்கு இணையாக பெண் போராளிகளும் தாக்குதல் நடத்தியவாறு முன்னேறி சென்றனர்.
மக்கள் படை உதவிகள் உடனே கிடைக்காததால் பெண் போராளிகள் சண்டை செய்வது மட்டுமல்லாமல் கைப்பற்றப்படும் ஆயுதங்களையும் பின்னுக்கு கொண்டு வருவது, கைப்பற்றப்பட்ட 4 கிலோமீட்டர் நீள காவல் அரண் பகுதியை பாதுகாப்பது என்று எல்லா பணிகளையும் தாக்குதல் அணியே செய்ய வேண்டியதாயிற்று. பல பகுதியில் சண்டை இறுக்கமாக இருந்ததால் பல இடங்களில் மக்கள் படை சற்று தாமதமாகவே களத்தில் இறக்கிவிடப்பட்டனர். அதனால் காயமடையும் போராளிகளையும் வீரச்சாவடையும் போராளிகளின் வித்துடல்களையும் கவனிக்கக்கூட நேரம் இல்லாமல் அப்படியே முன்னேற வேண்டிய கட்டாயம் தாக்குதல் அணிகளுக்கு இருந்தது. ஏனெனில் உதவிப்படைகள், அதாவது விமானப்படையும் கப்பற்படையும் வருவதற்குள் முக்கிய பகுதிகளை கைப்பற்ற வேண்டிய கட்டாயம் போராளிகளுக்கு இருந்தது. கள சூழ்நிலை சற்று சாதகமாக மாறிய பின்பு இருட்டில் மக்கள் படை எல்லா இடத்திலும் இறக்கிவிடப்பட்டனர். அதன் பின் சண்டை மேலும் சூடுபிடிக்க ஆரம்பித்தது. தாக்குதல் அணிகள் வேகமாக முன்னேற ஆரம்பித்தனர். இது ஒரு உச்சக்கட்ட திகைப்பு தாக்குதல். அதனுடன் சேர்த்து ஏற்கனவே விசேட அணி உள்ளே ஊடுருவி இருந்தது. அது இராணுவத்தை நிலை குலைய வைத்தது. ஏனெனில் எல்லா பக்கத்திலிருந்தும், அதாவது தளத்தின் வெளியே புறம் மட்டுமல்ல உள்ளே இருந்தும் போராளிகள் அவர்களை தாக்கிக் கொண்டிருந்தனர். இதனால் தளத்தில் இருந்த இராணுவத்தினர் குழப்பமடைந்து அங்கும் இங்கும் பாதுகாப்பு தேடி ஓட ஆரம்பித்தனர். ஏனெனில் அந்த இருள் சூழ்ந்த இடத்தில் யார் புலி போராளி, யார் இராணுவ வீரன் என்பதையும், எதில் நிற்பது நமது அணியா அல்லது புலிகள் அணியா என்று அவர்களால் இனங்காண முடியவில்லை. இதனால் பல இராணுவ வீரர்கள் இலக்கை கண்டுபிடித்து அதை நோக்கி சுடுவதற்கு பதிலாக அவரவருக்கு தோன்றிய திசையில் கண்மூடித்தனமாக, அதாவது இருட்டை நோக்கி சுட ஆரம்பித்தனர். மேலும் பல இராணுவ வீரர்களோ தவறாக சக வீரர்களை சுட்டுவிடக்கூடாது என்று எண்ணி வானத்தை நோக்கி சுட்டுக்கொண்டே பாதுகாப்பான இடங்களை தேடி ஓடினர். அதாவது பூநகரி சமர்க்களம் ஒரு போர்க்களம் போல அல்லாமல் ஒரு கலவர பூமி போல காட்சி அளித்தது. ஏனெனில் ஆங்காங்கே நின்ற இராணுவ வீரர்கள் ஆளுக்கு ஒரு திசையில் ஓடிக்கொண்டிருந்தனர். ஒரு கட்டத்தில் சுதாரித்து கொண்ட இராணுவ வீரர்கள் தங்களுக்கு அருகில் இருந்த இராணுவ வீரர்களை இணைத்து கொண்டு சிறு சிறு குழுவாக இணைந்து தாக்குதல் நடத்த ஆரம்பித்தனர். ஆனால் அப்பொழுது கூட இருட்டில் அவர்களால் யார் இராணுவ குழு, யார் புலிகள் குழு என்பதை அடையாளம் காண முடியவில்லை. இதனால் பூநகரி போர்க்களத்தில் தொடர்ந்து புலிகளின் கையே ஓங்கியிருந்தது. அந்த இருட்டிலும் போராளிகள் இராணுவ குழுக்களை துல்லியமாக பிரித்து அடையாளம் கண்டு தாக்கிக் கொண்டிருந்தார்கள். இதனால் இராணுவ வீரர்கள் மீண்டும் தனித்தனியே பிரிந்து இனி எப்படியாவது நம்ம உயிரை மட்டும் காப்பாற்றினால் போதும் என்று எண்ணி பின்வாங்கி சென்றனர். இந்த குழப்பத்திற்கு ஒரு முக்கிய காரணம், பூநகரி படைத்தளத்தை பொறுத்தவரை இராணுவம் எந்த சங்கேத மொழி, அதாவது பாஸ்கோடு பயன்படுத்தவில்லை. ஆனால் புலிகள் அப்படி இல்லை. அவர்கள் ஒரு தெளிவான திட்டத்தோடு தயாராக தான் வந்திருந்தனர். வழக்கம் போல, அதாவது புலிகளின் எல்லா சண்டைகள் போலவும் ஆரம்ப சண்டை பல மணி நேரம் இருளில் தான் நடக்கும். மேலும் ஒரு விசேட தாக்குதல் அணி உள்ளே ஊடுருவி இருந்தது. அவர்களை உள்ளே நுழையும் அணியோ அல்லது அவர்கள் இவர்களையோ தவறுதலாக தாக்கிவிடக்கூடாது. அதே போல பூநகரி கூட்டுப்படைத்தளம் ஒரு அகலம் குறைவான ஒரு நிலப்பகுதியில் அமைக்கப்பட்டிருந்ததோடு அருகருகே பல மினி முகாம்கள், காவல் நிலைகள் கொண்டிருந்ததாக இருந்தது. அதனால் ஒரே சம நேரத்தில் இரு திசைகளால் முன்னேறும் புலிகள் இருட்டில் தவறுதலாக சக போராளிகளையே தாக்கிவிடக்கூடாது என்பதற்காக சில வழிமுறைகளை தலைவர் வகுத்து கொடுத்திருந்தார். அதாவது இரவு சண்டையின் போது போராளிகள் பச்சை நிற டார்ச் லைட்டை பயன்படுத்தி மற்ற அணிகளுக்கு தங்களை அடையாளப்படுத்துவர்.
அதே போல பகல் சண்டையில் மஞ்சள் நிற கொடியை பயன்படுத்துவர். இதனுடன் சேர்த்து தேவைப்படும் போது போராளிகள் தங்கள் கைகளில் வெள்ளை நிற துணிக்கட்டை போட்டு தங்களை அடையாளப்படுத்துவர். இதனால் ஒரு பக்கம் இருட்டில் இராணுவ வீரர்கள் குழப்பத்தோடு திக்கு தெரியாமல் எல்லா பக்கமும் ஓடிக்கொண்டிருக்கும் போது இன்னொரு பக்கம் போராளிகள் துல்லியமாக இராணுவ அணிகளை வேட்டையாடி கொண்டிருந்தனர். பூநகரி கூட்டுப்படைத்தள பொறுப்பாளர்கள் ஒருவேளை இது போன்று தளம் மீது புலிகள் தாக்குதல் நடத்தினால் அதனை சமாளிக்க முன்கூட்டியே பல முன் ஏற்பாடுகளை செய்திருந்தனர். அதாவது பின்வாங்கி சென்ற இராணுவம் கடற்கரை ஓரமாக அமைக்கப்பெற்ற பலம் வாய்ந்த பங்கர்களில் நிலையெடுத்து எதிர்த்தாக்குதல் நடத்த ஆரம்பித்தனர். நவம்பர் 14ஆம் தேதி காலையே போராளிகள் ஏறத்தாழ பல முக்கிய பகுதிகளையும் கைப்பற்றிவிட்டனர். ஒரு கட்டத்தில் உள்நுழைந்த தாக்குதல் அணிகள் தளத்தின் டாங்கி நிலையத்தை பாதுகாப்பாக சுற்றி வளைத்துக் கொண்டு அங்கிருந்த T-55 டாங்கிகளையும் கைப்பற்றி வரலாறு சம்பவம் ஒன்றை அரங்கேற்றினர். கைப்பற்றிய 2 டாங்கிகளில் ஒன்றை இயக்க முடியாததால், அதாவது அதனை இயக்க முடியாதவாறு அதன் வயர்களை இராணுவம் துண்டித்து விட்டு சென்றதால் அதன் மீது ஏறி புகைப்படங்களை எடுத்த பின் போராளிகள் அதனை வெடிவைத்து தகர்த்தனர். விசையுந்து படகினை எடுக்க கடற்புலிகளுக்கு பயிற்சி வழங்கப்பட்டது போல டாங்கிகளை எடுக்கவும் ஒரு அணிக்கு பயிற்சி வழங்கப்பட்டிருந்தது. ஆனால் விசையுந்து படகை கட்டி இழுத்து வருவது போல டாங்கியை இழுத்து வராமல் அதனை இயக்கிக் கொண்டுதான் வர வேண்டும். இந்நிலையில் கைப்பற்றிய 2 டாங்கிகளில் இயங்கக்கூடியதாக இருந்த ஒரு டாங்கியை அப்பொழுது முக்கிய தளபதிகளில் ஒருவராக இருந்த சுசீலன் அவர்கள் டாங்கியை இயக்கும் எந்த ஒரு முன் அனுபவமும் இல்லாத போதும் அதனை வெற்றிகரமாக ஓட்டியவாறு விமானப்படையின் கண்ணில் படாமல் பாதுகாப்பாக கிளிநொச்சி வரை ஓட்டி வந்து சேர்த்திருந்தார். மாத்தைய சம்பவத்தின் போது இந்த சுசீலன் அவர்களும் கைது செய்யப்பட்டு இவருக்கும் புலிகள் மரண தண்டனை அளித்தனர் என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. அன்று புலிகள் எடுத்த இந்த டாங்கி தனது சக்திக்கு மீறி இறுதி யுத்தத்தில் இறுதி வாரம் வரை உழைத்தது என்பதும் வரலாறு. புலிகள் அதில் பல மாற்றங்களை, அதாவது இம்ப்ரவைசேஷன் செய்து அதன் செயல்திறனை அதிகரித்திருந்ததாக இராணுவம் கூறியது. அதாவது 100 mm கேலிபர் கொண்ட அந்த டாங்கி ஏறத்தாழ 7 கிலோமீட்டர் தூரம் வரை இருக்கும் இலக்கை துல்லியமாக தாக்கக்கூடியதாக புலிகள் அதனை ரீஇன்ஜினியரிங் செய்திருந்தனர். மேலும் அதனை பாதுகாக்க இரும்பு கவசங்களை பொருத்தி புலிகள் அதனை இயக்கி வந்தனர். இறுதியாக 2009ஆம் ஆண்டு இறுதி யுத்தத்தில் கடைசி நாட்களில் முல்லைத்தீவு புதுமத்தாளன் பகுதியில் வைத்து இராணுவம் இந்த டாங்கியை மீண்டும் கைப்பற்றிவிட்டது. அதாவது ஏறத்தாழ 15 ஆண்டுகளுக்கு மேலாக ஈழ போராட்டத்தில் போராளிகளோடு பக்க பலமாக உழைத்து வந்த அந்த டாங்கியின் போராட்ட பணி முடிவுக்கு வந்தது. வழக்கம் போல சமர் தொடங்கிய சிறிது நேரத்திலேயே பலாலி வந்து சேர்ந்த முப்படை தளபதிகளும் விரைந்து மீட்பு நடவடிக்கைகளை தொடங்கி வைத்தனர். விமானப்படைகள் தொடர்ந்து குண்டு மழை பொழிந்தவாறே பல முறை உதவி படைகளை தரையிறக்க முயற்சி செய்து கொண்டிருந்தது. ஆனால் புலிகளின் விமான எதிர்ப்பு தாக்குதல் பலமாக இருந்ததால் விமானப்படையின் தரையிறக்கும் முயற்சிகள் தொடர்ந்து தோல்வி அடைந்து கொண்டே இருந்தது.
இந்நிலையில்தான் வெளிக்கள பணிகளை ஒழுங்குபடுத்திக் கொண்டிருந்த பிரிகேடியர் தமிழ்செல்வன் அவர்கள் நின்ற பகுதியை நோக்கி விமானப்படை வீசிய குண்டு அவரை தொடும் முன்பு அவரது மெய் பாதுகாவலர் அணியில் இருந்த போராளிகள் அவரை கீழே தள்ளி அவர் மீது படுத்துக் கொண்டனர். இதனால் அவரது உயிர் தப்பினாலும் அவரது ஒரு காலில் பலத்த காயம் ஏற்பட்டது. அதே போல வேறு பகுதியில் சமரை வழிநடத்தி கொண்டிருந்த பிரிகேடியர் சொர்ணம் அவர்கள் நின்ற பகுதியிலும் விமானப்படை குண்டு வீசியதை அடுத்து அவரும் காயமடைகிறார். எனவே சம நேரத்தில் இருவரும் பூநகரி போர்க்களத்திலிருந்து வெளியேற்றப்பட்டனர்.
முதல் நாளே போராளிகள் 4 முகாம்களை கைப்பற்றிவிட்டனர். எஞ்சி முகாம் அடுத்த நாள், அதாவது நவம்பர் 12ஆம் தேதி கைப்பற்றும் முயற்சிகள் நடைபெற்று கொண்டிருந்தன. தரையிறக்க முடியாமல் விமானப்படை திணறியதால் இராணுவம் கடல் ஊடாக தரையிறக்க திட்டமிட்டது. அதன் விளைவாக கடலில் பயங்கர சண்டை தொடங்கியது. கடலிலும் தரை இறக்கம் நடைபெற தாமதமானதால் கப்பற்படை அவர்கள் புதிதாக உருவாக்கியிருந்த விசேட படகு படையணியை களத்தில் இறக்கியது. கப்பற்படையை பொறுத்தவரை கடற்புலிகளின் படகுகளை தோற்கடித்து கடற்கரையிலிருந்து வரும் புலிகளின் இயந்திர துப்பாக்கி மலையை ஊடறுத்துதான் கரையை தொட வேண்டும். அப்படி தொட்டுவிட்டாலும் கடற்கரையை விட்டு, அதாவது வெட்டவெளி பரப்பை விட்டு காட்டிற்குள் மறைவான இடத்தை அடையும் வரை தரையிறங்கும் அணிகள் தாக்கு பிடிக்குமா என்பது சந்தேகம்தான். ஏனெனில் அந்த அளவுக்கு போராளிகளின் எதிர்த்தாக்குதல் உக்கிரமாக இருந்தது. மூன்றாவது நாள், அதாவது நவம்பர் 13ஆம் தேதி காலை கப்பற்படையின் விசேட படகு படையணியை சேர்ந்த 2 படகுகள் ஒவ்வொன்றும் ஒரு கமாண்டோ அணியை சுமந்து கொண்டு பூநகரி முகாம் கரையை நோக்கி புறப்பட்டது. இந்த 2 படகுகளுக்கு பின்னாலும் பல ஃபைபர் படகுகள் ஒவ்வொன்றும் 6 கமாண்டோக்களை சுமந்து கொண்டு வந்தது. இந்த 2 படகுகளுக்கும் 2 பீரங்கி படகுகள், 4 டோரா படகுகளும் பாதுகாப்பு வழங்கின. அதாவது பீரங்கி கப்பல் கடற்புலிகளின் படகுகளையும் கரையில் இருந்த புலிகளின் நிலைகளையும் தாக்கியபடியே முன்னேறியது. அதே சம நேரத்தில் விமானப்படையும் தங்களது பங்குக்கு கடற்புலிகளின் படகுகளையும் கரையில் காவல் காத்த புலிகளின் நிலைகளையும் தாக்கிக் கொண்டிருந்தன. குண்டு மலையை பொழிந்து கொண்டு முன்னேறிய அந்த படகு தொகுதிகள் மீது கடற்கரையில் இருந்த 2 இயந்திர துப்பாக்கி நிலைகளிலிருந்து கடற்புலிகள் எதிர் தாக்குதல் நடத்தினர். ஆனாலும் கடற்புலிகளின் கடற் பாதுகாப்பு வியூகத்தை உடைத்து அந்த படகுகள் கரை வந்து அடைந்தனர். அங்கு தரை இறங்கிய கமாண்டோக்கள் கிரனேட் தாக்குதல் நடத்தி புலிகளின் இயந்திர துப்பாக்கி நிலைகளை தாக்கியதால் அங்கிருந்த போராளிகள் பின்வாங்கி சென்றனர். ஆனால் ஏற்கனவே திட்டமிட்டபடி தரையிறங்கிய கமாண்டோக்கள் இந்த பகுதியில் பீச் ஹெட், அதாவது பாதுகாப்பான ஒரு பகுதியை உருவாக்கின. அதனைத் தொடர்ந்து கப்பற்படை பல தரையிறக்கத்தை அரங்கேற்றி கரையில் மாட்டிக்கொண்டிருந்த இராணுவ வீரர்களை காப்பாற்ற விரைந்தது. அதேவேளை 2 நாள் பூநகரி கூட்டு படைத்தளத்தை தங்கள் கட்டுப்பாட்டில் வைத்திருந்த புலிகள் அவர்களுக்கு பயன்படக்கூடியதாக இருந்த அனைத்தையும், அதாவது ஆயுதங்கள், தொலைத்தொடர்பு உபகரணங்கள், வாகனங்கள் உட்பட அனைத்தையும் பாதுகாப்பாக வெளியே நகர்த்திவிட்டனர். அதன் பின் எடுத்து செல்ல முடியாத பொருட்களுக்கும் முகாம்களுக்கும் தீ வைத்து அழித்தனர். காங்கிரீட் கட்டிடங்களுக்கு குண்டு வைத்து தகர்த்தனர். நவம்பர் 13ஆம் தேதி காலை உதவிப்படைகள் தரையிறங்க ஆரம்பித்த அதே நாள் மாலை புலிகள் பின்வாங்க ஆரம்பித்தனர். அடுத்த நாள், அதாவது நவம்பர் 14ஆம் தேதி பூநகரி கூட்டுப்படை தளத்தை விட்டு போராளிகள் முழுவதுமாக பின்வாங்கி சென்றனர். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.